Hi friends, welcome to my channel PG cameras Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோம்போட ப்ரீ ப்ரிப்பரேஷன், அதாவது புதன் வியாழன்லாம் நம்ம என்னென்ன ப்ரிப்பரேஷன் அந்த பூஜைக்காக பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு வீடியோ வரப்போகுது. இது Part-1. Part-2 வந்து வரலட்சுமி பூஜை பண்ணுறது எப்படின்றது அடுத்த வீடியோவில் போடுறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் வந்து ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க.
முதல்ல வரலட்சுமி நோன்பு நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு தெரியுமா? வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியமும், திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு திருமண வரமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீடு சுபிக்ஷம் அடையவும் செல்வம் வளரவும் மங்கள வாழ்க்கை கிடைக்கிறதுக்காகவும் நம்ம இந்த வரலட்சுமி நோன்பை கடைபிடிக்கிறோம்.
இந்த வரலட்சுமி பூஜையை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டவுட் வருங்க. நம்முடைய பெரியவங்க, அதாவது நம்ம வீட்டில் மாமியாரோ இல்லை அம்மாவோ ஏற்கனவே எடுத்து பண்ணியிருந்தா நம்ம இந்த பூஜையை செய்யலாம் அப்படின்னு தான் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து இந்த பூஜையை வந்து நிறைய பெண்கள் செய்கிறாங்க. பொதுவாக பூஜை செய்கிறது பெண்களுக்கு பிடிக்கும். அதுவும் அம்மனுக்கு செய்கிறதுனா சொல்லவா வேணுங்க. அதனால் யார் வேணும்னாலும் இந்த பூஜை செய்ய ஆசைப்பட்டால் கண்டிப்பாக செய்யலாங்க. சாமிக்கு பூஜை பண்ணுறோம், அதில் தப்பு ஒன்றும் இல்லைங்க. எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதா நிறைய பேர் குழப்பமாக இருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன முறைப்படி செய்கிறோமோ அந்த முறையை சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேங்க. பிகினஸாக இருக்கிற யாருக்காவது அது கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வரலட்சுமி பூஜை வந்து எப்பயுமே வெள்ளிக்கிழமை தான் வரும் அப்படிங்கிறதுனால நாம் வியாழக்கிழமையே அம்மனை வந்து அலங்காரம் பண்ணி வைக்கணுங்க. அதனால் நம்ம புதன், வியாழன், வெள்ளி 3 நாளைக்கு என்னென்ன வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெட்யூல் மாதிரி பிரித்து செஞ்சோம்னா கொஞ்சம் நம்ம அந்த நேரத்தில் டென்ஷன் இல்லாமல் இருக்குங்க நமக்கு. முதல்ல புதன்கிழமை அன்னைக்கு என்னென்ன வேலை செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வீட்டுக்கு ஒயிட் வாஷ் ஏதாவது பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அடிச்சுக்கலாங்க. அதெல்லாம் ஒரு புதன்கிழமைக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, சாமி ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் புதன்கிழமையே முடிச்சிடலாங்க. சாமி செல்ஃபு நீட் பண்ணிவிட்டு சாமி படமெல்லாமும் எடுத்து தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிடலாம். அது மாதிரி பூஜை சாமான்களை எல்லாமே தேய்ச்சி வச்சிடலாங்க அன்றைக்கே. அப்புறம் பூஜைக்கு தேவையான பொருட்கள், சாமான்கள் அதெல்லாம் ஆர்டர் கடையில் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த பூவெல்லாம் இருக்குன்னா முதல்ல சொல்லி வச்சிடலாம் கடையில். அப்புறம் வந்து பூஜை சாமான்கள், அப்புறம் சமையல் சாமான்கள் தேவைப்பட்டது எல்லாமே புதன்கிழமையே வாங்கி வச்சா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அப்புறம் தாம்பூலம் கொடுக்குறது, அதாவது நம்ம பூஜை பண்ணிவிட்டு சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலைப்பா கொடுப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு ஏதாவது கிஃப்ட்ஸ் அது மாதிரி வாங்கி வைக்கிறது, அதெல்லாமும் புதன்கிழமையே வாங்கி வச்சுறது நல்லதுங்க. ஏன்னா வியாழக்கிழமை ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு ரெடி பண்ணணும் அப்படின்லாம் வேலை இருக்கிறதுனால முதல் நாளே இந்த மாதிரி வெளி வேலைகளெல்லாம் முடிச்சிடுறது நல்லதுங்க.
வியாழக்கிழமை அன்னைக்கு என்னென்ன ஒர்க்குன்னு பார்க்கலாம். காலையில் பார்த்திங்கன்னா வாசல் மெழுகி, இந்த மாதிரி பட்டை வார்த்து, வீடு பெருக்கி தொடச்சி, மாக்கோலம் போட அரிசி வந்து ஊற வச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாங்க. முடிஞ்சால் மதியத்துக்குள்ளே, இல்லைன்னா சாயந்தரம் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் அவங்கவுங்களுக்கு எப்படி வேலை முடியுதோ அதை பொறுத்து அம்மனை வந்து அலங்காரம் பண்ணி வச்சிடலாங்க. இது யாருக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலசம் வைக்கிறவங்களுக்கு. இல்லை நீங்கள் ஃபோட்டோ வச்சு பண்ணுறீங்கன்னா மறுநாள் பூஜைக்கே நீங்கள் டைரெக்டாக போயிடலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கலசம் வந்து ரெண்டு விதமாக வைப்பாங்க. நாங்கள் எப்படி வைப்போம்னா, கலசத்துக்குள்ளே பச்சரிசி, அப்புறம் இன்னும் நிறைய திங்ஸ் இருக்குது, அது தனியாக சொல்கிறேன், அதெல்லாம் போட்டு வைப்போம். சில பேர் வந்து கலசத்துக்குள்ளே மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அப்போ அந்த மாதிரி வைப்பாங்க. ரெண்டு விதமாக செய்வாங்க. அது மாதிரி கலசம் வைக்கிறதுக்கு பித்தளை சொம்பு இல்லைன்னா வெள்ளி சொம்பு, குடம், அது யார் யாருக்கு என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பூஜைக்காகவே இந்த வெள்ளி அஷ்டலட்சுமி சொம்பு வந்து வாங்கினேன். அதில் தான் எப்பயும் வைப்பேன். கலசத்துக்குள்ளே என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். பச்சரிசி, எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், பேரிச்சம்பழம், எல்லாம் ஒன்று ஒன்று போட்டால் கூட போதுங்க. அப்புறம் கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், வெத்தலைப்பாக்கு, அப்புறம் காயின்ஸு, வெள்ளி காயின் தங்க காயின் இருந்தால் போடலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ரூபா காயின்ஸ் அதை மட்டும் கூட போட்டுக்கலாம். இல்லை தங்கம் வெள்ளியில் ஏதாவது மோதிரம் வேறு ஏதாவது அது மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் போடலாங்க. காதோல கருகமணி இதெல்லாம் தான் போடணும். கலசத்துக்குள்ளே இந்த பொருட்களெல்லாம் போட்டுட்டு மேலே வந்து மாவளை கொத்து ஒத்தப்படையில் 3 வைக்கக்கூடாதுங்க, 5 இல்லை 7 அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இலை இருக்கிற மாதிரி மாவளை கொத்து வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா மேலே ரொம்ப குடுமி நல்லா இருக்கணும். மற்றபடி ரொம்ப இதாக இருக்கலாமல் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த தேங்காயை நல்லா மஞ்சள் பூசி ஃபுல்லாக அந்த தேங்காயை அந்த மாவளைக்கு மேலே அந்த வைக்கணுங்க. வச்சா கலசம் ரெடி ஆயிடுச்சு. அது மாதிரி வீட்டுக்கு வாசல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மாவளை தோரணம் கட்டி முதல்ல ரெடி பண்ணி வச்சிடணும். அது மாதிரி மாக்கோலம் போடுறது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா தான் அந்த கலசம் வைக்கணுங்க. இது இப்படியே இந்த கலசத்தை ரெடி பண்ணதை அப்படியே வச்சு கூட பூஜை பண்ணலாங்க. அப்படி இல்லை மேலே நீங்கள் முகம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ நிறைய வந்து அம்மன் முகங்கள் வந்து கடையில் கிடைக்கிது. எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த ஃபஸ்ட்டு வர்ற கல்யாணம் முடிஞ்சு வர்ற ஃபஸ்ட்டு வருஷம் வந்து தலை நோன்பு எடுத்து வச்சு இந்த மாதிரி வெள்ளியில் முகம் வாங்கி அம்மா வீட்டில் வந்து கொடுத்துருவாங்க. தலை நோன்பு நல்லா வாத்தியாரெலாம் வச்சு பண்ணுவோம். அந்த மாதிரி சமயத்தில் கொடுத்ததுனால எங்ககிட்ட இந்த முகம் இருக்குது. இல்லை புதுசாக அவங்கவுங்க வாங்கி வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி முகம் அம்மன் முகம் வச்சும் பண்ணலாங்க.
இந்த அம்மன் முகத்தை வந்து சப்போஸ் வெள்ளியாக இருந்தால் வந்து பின்னாடி சொருகிற மாதிரி இருக்குங்க. அதுலேயே அதில் வந்து நல்லா தேங்காய் குடுமியில் நல்லா கெட்டியாக இருக்கிற அந்த தேங்காய் குடுமியில் சொருகிடலாம். அப்படி நமக்கு பயமாக இருந்ததுன்னா அந்த சொம்புலேயே கூட, சொம்போட கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுலேயே கூட சொருகி வச்சிடலாம். பயம் இல்லாமல் இருக்கும். நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் அப்படி தான் சொருகி வச்சுருந்தேன். இல்லை இந்த மற்ற இந்த மஞ்சள் முகத்தாக இருக்குல்ல, அந்த அம்மன் முகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நூல் போட்டு கட்டிக்கலாங்க.
இப்போ சொன்ன மாதிரி இந்த கலசத்தை ரெடி பண்ணிவிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு எதுவும் பூஜை இல்லைங்க. ஆனால் வந்து அம்மன் முகம் ரெடி பண்ணி வச்சோடனே அம்மனுக்கு எல்லாம் பூவெல்லாம் போட்டு வாசனை பூ போட்டு ரெண்டு பக்கமும் விளக்குலாம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி பொருத்தி வச்சு காலையில் சாயந்தரம் அது மட்டும் செஞ்சால் போதுங்க. இந்த அம்மன் அலங்காரம் பண்ணி வைக்கிற இடம் வந்து நான் மறுநாள் வந்து பூஜை செய்கிற இடமா இருக்கக்கூடாது. வேறு ஒரு இடத்துல அலங்காரம் பண்ணி வைங்க. அது கிழக்கோ இல்லை மேற்கோ இருக்கலாங்க. இந்த அம்மன் அலங்கார வேலை முடிஞ்சதும் மறுநாள் பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அது மாதிரி மாலை ஏதாவது கட்ட போகிறதா இருந்தால் அந்த மாலையெல்லாம் நம்ம கட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபடுறதே சிறப்புங்க. இதை வேணும் அது வேணும்னு எந்த சாமியும் கேட்காது. ஸோ நம்மகிட்ட இருக்கிற அளவுக்கு பார்த்து பண்ணிக்கலாங்க, அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி. அடுத்து பூஜை வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.